ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குஸ்கா ஸ்டைலில் செய்யலாம், வாங்க பார்க்கலாம். முக்கால் கப்படி அரிசி எடுத்திருக்கேன், கால் கப்படி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்படி அளவு பார்த்துக்கோங்க. இதே அளவு 3 கப்படி தண்ணி, 3 பங்கு தண்ணி வச்சுக்கலாம். இது போட்டு நல்லா களைஞ்சி ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கலாம். அது ஊறிக்கிட்டு இருக்க நேரம் குக்கரில் நெய்யும் ஆயிலும் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி, தக்காளி மூணையுமே போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். குஸ்காவுக்கு மஞ்சத்தூள் போட மாட்டோம். இது பருப்பு சோறுங்கிறனால லைட்டாக போட்டுக்கலாம். பருப்பு ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் போட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. நம்ம இப்போ தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு பங்குக்கு 3 பங்கு. உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் லேசாக மூடி கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசியும் பருப்பையும் போடலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு 3 விசில் வைத்து ஆஃப் பண்ணிடலாம். 3 விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதே அளவில் நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் இப்படியே வரும். இதுக்கு சைடிஷ் மீல் மேக்கர் தான் செய்ய போகிறேன். அதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து மீல் மேக்கர் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் இதை போட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு என்ன மசாலான்னு நான் வந்து காமிக்கிறேன். ஒரு பேஸ்ட்டு காமிக்கிறேன். இது என்ன மசாலான்னா வாங்க பார்க்கலாம். இது நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சுக்கலாம். இந்த மசாலா வந்து தேங்காய், வரமிளகா, சோம்பு, பூண்டு இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ நம்ம அந்த பண்ணை மில் மேக்கரை எடுத்து நல்லா ஆறிடுச்சு, எடுத்து வச்சுருக்கோம். இதுக்குண்டான தாளிப்பை பார்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த வாசனை பொருளை போட்டு இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். சாரி, இஞ்சி பூண்டு இல்லை, நான் வந்து பூண்டு அந்த மசாலாவை அரைச்சிட்டேன். இந்த வெங்காயம் தக்காளியை பக்கம் இஞ்சி பூண்டு வந்துருச்சு, சாரி. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த அரைச்சி வச்ச விழுதையும் போட்டுக்கலாம். நம்ம அந்த விழுதுலேயே மிளகா வச்சு அரைச்சிருக்கனால மிளகாத்தூள் தேவையில்லை. நான் அந்த பன்னு புழிஞ்சி போட வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நான் பன்னு போட்டுருவேன். நீங்கள் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. நல்லா அந்த பன்னு போட்டு பெரட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி மூடி வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி எடுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. இந்த பருப்பு சோறுக்கும் இந்த மில் மேக்கருக்கும் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில சில மிஸ்டேக் இருந்துச்சு, சாரி. என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.